Mid night briyani, mid நைட்டில் தான் போயிட்டு நம்மளுக்கு பீஸா, மிட் நைட்டில் தான் ட்ரக்குங்க லைனாக நிற்குது, மிட் நைட்டில் தான் எல்லா சாப்பாடுனாலே மிட் நைட்டில் ஆகுது. பன்னெண்டு மணிக்கு நைட்டு ஒரு மணிக்கு வந்து நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய லோ ஜென்ரேஷனில் பாருங்க, நம்ம அம்மா அப்பாங்களாம் ஒன்று ரெண்டு குழந்தை ஓகேங்களா அப்படின்ற மாதிரி. இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் பாருங்க, குழந்தை கன்சீவ் ஆகிறதே கஷ்டம். எத்தனை இந்த மாதிரி நோய்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட்னாலேயோ இல்லை பீடினாலேயோ இல்லைன்னா ஆல்கஹால்னாலேயோ இல்லை ஃபுட்டுனாலேயோ வரக்கூடியது கிடையாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி வந்து உறுப்பு சார்ந்த அறிகுறிகள். இப்போ உறுப்பு சார்ந்த அறிகுறிகள்னா இப்போ எனக்கு லங்ஸ்ல கேன்சர் இருந்ததுன்னா அப்போ எனக்கு என்ன அறிகுறி? ஏன்னா சில நேரத்தை தப்பாக புரிஞ்சுக்கப்படுது. பார்த்தீங்களா அந்த டாக்டருங்க இந்த மாதிரி சும்மா டெஸ்ட் மாஸ்டர் செக்அப்னு ஆரம்பிக்கிறாங்க, மாஸ்டர் செக்அப் ஒரு ஸ்கேம் ஆமே அப்படின்னு சொல்லிட்டு நியர் ஆனாலும் கூட ஒரு இன்டர்வியூல நடந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் சொல்லிடுறேன். லேடிஸ்க்கு வரக்கூடிய ரெண்டு இம்பார்ட்டன்ட் புற்றுநோய் வந்து
ஹலோ சார், டாக்டர் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார். சார் நான் எனக்கு என்ன ஒரு எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின், காமன் கொஸ்டின் என்னென்னா, டுவெண்ட்டி இயர்ஸ் பிஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிலிமில் தான் பார்ப்பீங்க, ஹீரோக்கு இது மாதிரி கேன்சர் இருக்குது, ஹீரோயினுக்கு இது மாதிரி கேன்சர் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப காமனே கிடையாது அது ஆக்சுவலாக. பட் ஆனால் இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக இருக்குது. சுகர், டயபிட்டிஸ் மாதிரி கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியாவுக்கு ஒருத்தர் இருக்குதுன்றது இவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு என்ன சார் காரணம் ஃபாஸ்ட்டாக?
ஆ இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்யூனிகேபிள் டிசீஸ் கிடையாது. அதாவது ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்ற மாதிரி கிடையாது. ஸோ அது தவிர ஆனால் கேன்சரோட இன்சிடென்ட்ஸ் அதிகமாகுது, அதாவது கேன்சர் நோய்கள் அதிகமாகுதுன்றது உண்மை ஓகேங்களா. ஆனால் கேன்சர் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பரவக்கூடிய நோயின்றது கிடையாது ஓகேங்களா. இப்போ இருமல் மேலே இல்லை தும்புறோம் இல்லைன்னா தோல் வலி நோய் அப்படின்ற மாதிரி கிடையாது. அப்போ கேன்சர் வந்து ஏன் இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாகுது அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு மூணு நாள் ஆங்கிளில் பார்க்கலாம் சார். ஒரு ஆங்கிள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம இருக்கிற அந்த லைஃப் ஸ்டைல் ஸ்ட்ரெஸ் இது கண்டிப்பாக ஒன்று வச்சே ஆகணும். ரெண்டாவது நம்ம சுவாசிக்கிற காற்று, இதுவும் ஒன்று பெருசாக வச்சே ஆகணும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்களோட வந்துட்டு இந்த கெட்ட பழக்கங்களை மூணாவது ஒன்று வச்சே ஆகணும். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெனட்டிக்ஸை வச்சாகணும். இந்த நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நைன்டீன் சிக்ஸ்டி செவன்டிஸ் கம்பேர் பண்ணும்போது இப்போ ரெண்டாயிரத்தி இருபது அந்த அதுக்கப்புறம் அந்த அந்த கம்பேரிசன் அந்த ஃபார்ட்டி இயர்ஸில் பார்த்தோம்னா இந்த நாலுமே மோசமாக இருக்குன்றது தான் முக்கியமான ஒரு மூலப்பொருளாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் ஒன்று ஒன்றா டீகோட் பண்ணி பார்க்கலாம். இப்போ லைஃப் ஸ்டைல் அண்ட் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீட்டில் சாப்பிட்றாங்கன்னே நீங்கள் ஒரு கணக்கு எடுங்க. புரியுதா நான் சொல்றது? இப்போ வீட்டில் வந்து டெய்லி மூணு வேளையும் அந்த காலத்தில் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எத்தனை பேர் வீட்டிலேயே சாப்பிட்றாங்கன்னு ஒரு கணக்கு எடுங்க. எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு மணிக்கே சாப்பிட்டு முடிச்சிடுறாங்கன்னு ஒரு கணக்கு எடுங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஏழு எட்டு மணிக்கெல்லாம் வந்து இருட்டு, அவ்வளோதான் தூங்கணும் அப்படின்னு தூங்கிடுவாங்க. மறுநாள் காலைல அந்த சூரிய உதயத்தை பார்த்தா எழுந்துப்பாங்க. சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறம் நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க. அந்த காலத்தில் அப்படி கொஞ்சம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா mid night briyani, மிட் நைட்டில் தான் போயிட்டு நம்மளுக்கு பீஸா, மிட் நைட்டில் தான் ட்ரக்குங்க லைனாக நிற்குது, மிட் நைட்டில் தான் எல்லா சாப்பாடுனாலே மிட் நைட்டில் ஆகுது. பன்னெண்டு மணிக்கு நைட்டு ஒரு மணிக்கு வந்து நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய லோடை கொடுக்கறதே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தப்பு. புரியுதா நான் சொல்கிறது? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டெரக்டாக கேன்சர்ஸை ப்ரொமோட் பண்ணிட்டு தான் இருக்கும். அதுக்கு பல்வேறு காரணங்கள் வந்து நான் சொல்கிறேன். பட் ஆனால் மெயினாக வந்து நான் சொல்கிறது என்னன்னா ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைல்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் ஸ்டைலே பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காலிலேருந்து ஒரு ஈவினிங் உழைச்சிட்டு திருப்பி வந்து தூங்குவாங்க நிம்மதியாக. ஆனால் இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் பாருங்க, நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் எவ்வளோ அதிகமாகுது. நம்மளுக்கு ஒரு இஎம்ஐயாக இருக்கட்டும், ஒரு லோனாக இருக்கட்டும், மாதம் மாதம் நம்ம கட்டுற பில்ஸாக இருக்கட்டும், நம்மளோட எக்ஸ்பென்ஸாக இருக்கட்டும், நம்ம ஆடம்பரத்துக்கு நம்ம செலவு பண்ணதாக இருக்கட்டும், வாங்குற ஃபோன்லேருந்து கார்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் அவனுக்கு மனுஷனுக்கு அதிகமாகுது. அந்த காலத்தில் வந்து சின்ன கொட்டாய் வீடாக இருந்தாலும் அவன் ஜாலியாக ராஜா மாதிரி இருந்தான். பட் ஆனால் இப்போ ஒரு வீடு வச்சிருந்தா கூட அவன் அதில் ஆசை வந்து நிற்க மாட்டேங்குது, இன்னும் பெருசாகணும்னு ஆசைப்படுறான். அப்போ ஸ்ட்ரெஸ்ஸுன்றது ரொம்ப அதிகமாகிட்டே போகுதுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் லைஃப் ஸ்டைல் அண்ட் இதுன்னு வந்து நான் ஒரு பாயிண்ட்டை வச்சேன். ரெண்டாவது காற்றுன்னு ஏன் வைக்கிறேன்னா ஒன்றுமே இல்லை சார். இப்போ நீங்கள் அப்படியே கிளம்பி நீங்கள் டெல்லிக்கு போங்க சார். டெல்லிக்கு போயிட்டு நீங்கள் ஃப்ளைட்டு, நான் போன வாரம் தான் டெல்லிக்கு போயிருந்தேன் ஒரு கான்ஃபரன்ஸ்க்காக. ஃப்ளைட்டு லேண்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஊரே தெரில சார், ஊரே தெரில. எங்கடா இருக்குது ஊர், கீழே வந்துட்டோம் கீழே வந்துட்டோம், ஃபுல்லாக புகை தான் இருக்குது, ஊரே இல்லை. அப்புறம் லாஸ்ட்டாக கேட்டால் அந்த ஃபாக் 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 மிஸ்ட்டுன்றாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக அந்த ரன்வே வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரன்வேவே தெரியுது. லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு ரோடே தெரியுது. ஒரு நூறு இரநூறு மீட்டரில் தாண்டி ஒருத்தர் நிற்கிறாங்கன்னா உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேன்றாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பல்யூஷன் மிஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒன்றுமே இல்லை, சென்னையிலேருந்து நாங்கள் போய் டெல்லியில் ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆகிட்டு வெளியே போய் நான் முதல் காற்று சுவாசிக்கிறேன். சுவாசிக்கும் போதே எனக்கு ஃபர்ஸ்ட் இருமல் வந்தது. ஓகேங்களா, என்னன்னா ஒரு மாதிரி ஏரே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பார்க்கும் போதே தெரியுது. அப்போ அங்கேயே வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க தினம் தினம் எத்தனை சிகரெட்டு பிடிக்கிறது சமம்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆர்டிகல்ஸ் வருது. ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து டெல்லியில் வாழ்ந்தீங்கன்னா வந்து ஒரு முப்பது சிகரெட் நாற்பது சிகரெட் பிடிக்கிறதுக்கு சமம்ன்றான். அப்போ அந்த அளவுக்கு ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் மோசமாக போயிட்டு இருக்கு. இது வந்து மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்ல இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு பல்யூஷன்ன்றது ஒன்று. இதனால தான் காத்துக்குன்னு ஒரு முக்கியமான இடத்தையும் வந்து கொடுத்தேன். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் திருப்பியும் சொல்றது வந்து இந்த கெட்ட பழக்கங்கள். இப்போ நீங்கள் பாருங்க, கெட்ட பழக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்ச்சர் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது சார். இது நம்ம ஒத்துக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா லேடிஸை ரொம்ப நம்பலாம். அதாவது பெண்களா அவங்க அதெல்லாம் மது, ஐயோ பெண்களா சிகரெட்டா சே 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 அப்படின்ற மாதிரி. ஆண்கள் தான் சில ஆண்கள் அப்படி பண்ணுவாங்கன்ட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கல்ச்சர் எப்படி ஆயிடுச்சு அப்படின்றது அதெல்லாம் ஒரு சோஷியலைசேஷன் மாதிரி ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து இந்த ஸ்மோக்கிங்ன்றது காமனாக பிடிக்கிறாங்க. எல்லாருமே வேப்பிங்னு சொல்லக்கூடிய இந்த இ சிகரெட்ஸை காமனாக பிடிக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹுக்கான்னு சொல்லிட்டு பார்ஸ் நிறைய இருக்கு. மது பழக்கங்கள்ன்றது ஒரு ப வந்து பார்த்தீங்கன்னா சோகத்தில் குடிச்சிக்கிட்டு தாடி குடிச்சிக்கிட்டு தாண்டி இப்போ நல்லது நடந்தாலும் சரி கெட்ட நடந்தாலும் சரி என்ஜாய்மெண்ட்னாலும் சரி பார்ட்டினாலே ஆல்கஹால் இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இருக்கு. இதுவும் ஒரு ஃபேக்டராக நம்ம வைக்கிறோம். லாஸ்ட்டாக ஜெனட்டிக்ஸ். இப்போ ஜெனட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தாங்கெல்லாம் பாருங்க நூறு வயசு வந்திருப்பாங்க, புரியுதுங்களா? அவங்க அப்பா வந்து இப்போ அவங்க அவங்க சொல்லுவார், எங்கள் பாட்டிங்க சொல்லுவாங்க, அவங்க பாட்டிக்கு பத்து குழந்தை இருந்தது, பன்னெண்டு குழந்தை இருந்ததுன்னுவாங்க. அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ஸில் வந்து பாருங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு எழுபது எண்பது வயசுல இறக்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு மூணு நாலு குழந்தை இருந்ததுன்னு. அடுத்து இருக்கிற ஜென்ரேஷனில் பாருங்க, நம்ம அம்மா அப்பாங்களாம் ஒன்று ரெண்டு குழந்தை ஓகேங்களா அப்படின்ற மாதிரி. இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் பாருங்க, குழந்தை கன்சீவ் ஆகிறதே கஷ்டம். எத்தனை இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் அதிகமாகுது. இந்த மாதிரி குழந்தை வந்து கருத்தடை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆக மாட்டேங்குது, குழந்தையே வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இஷ்யூஸ் அதிகமாயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஹார்ட் அட்டாக்ஸ் பாருங்க முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல வருது. ஸ்ட்ரோக் பாருங்க முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல வருது. ஆள் இறப்பே முப்பத்தஞ்சு நாற்பது வயசுலேயே நடக்கந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் சொல்லுது. அப்போ நான் என்ன சொல்றேன்னா ஜெனட்டிக்ஸே அடுத்தடுத்த ஜென்ரேஷன் நம்ம போகும்போது இந்த மூணு ஃபேக்டர்ஸ்னால நம்ம ஜீன்ஸும் மோசமாகுது.
அந்த ஜீன்ஸ் அடுத்த ஜென்ரேஷன் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நல்லா இல்லை லைஃப் ஸ்டைல் அப்படின்னும் போது இந்த நாலு ஃபேக்டருமே ஒன்று சேர்ந்து அப்படின்னும் போது கேன்சரோட இன்சிடென்ட்ஸும் தூண்டுது. அப்போ கேன்சர்ன்றது என்ன? அப்நார்மல் செல் ப்ராலிஃபரேஷன். அதாவது என்னன்னா நம்ம உடம்பு உறுப்புல இருக்கிற நார்மலாக வந்து டிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சரால இருக்கு. அந்த அணுக்கள் செல்ஸ்ன்றதுனா அணுக்களால மேடே இருக்கு. நார்மலாக இருக்கிற செல்ஸை தாண்டி அந்த அணுக்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃபார்ம்ல வந்து உருவாக ஆரம்பிச்சதுன்னா அதுதான் கேன்சர். ஸோ நார்மலாக இருக்கிற செல்ஸை தாண்டி அப்நார்மல் செல்ஸாக போச்சுன்னா அதுதான் கேன்சர். அப்போ அந்த அப்நார்மல் செல்ஸுக்கு போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த செல்ஸை வந்து சரியாக செயல்படாமல் டிஃப்ரெண்ட்டாக செயல் பண்ண வைக்கிறது, தூண்டுறது. அதை தூண்ட வைக்கிறது என்ன? இந்த நாலு விஷயமே: Stress, food, alcohol, smoking, life style, அதுக்கப்புறம் நம்மளோட ஜெனட்டிக்ஸ், எல்லா ஆங்கிளையும் சேர்ந்து அடிக்கும் போது செல்ஸ் அப்நார்மலாக திடீர்னு டிஃபரன்ஷியேட் ஆக ஆரம்பிக்குது. அதுதான் வந்து கேன்சர். ஸோ கேன்சர் பொறுத்த வரைக்கும் வந்து இந்த நாலு ஃபேக்டர்ஸ்னால இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அதிகமாகுதுன்றதுனால தான் நம்மளோட முதல் பட்ட பார்வையாக இருக்குது.
அன்பிரடிக்டபிள் கேன்சர்னு ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் லைஃப் ஸ்டைல் நல்லா தான் இருக்கும், அவருக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்காது, நார்மலாக தான் இருப்பார்.
ஆ
திடீர்னு சடனாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கேன்சர்னு சொல்கிறாங்க. அது என்ன ரீசனாக இருக்கும் சார்? அது
கண்டிப்பாக இப்போ இந்த நாலு வச்சோம்ல, அதில் வந்து ஜெனட்டிக்ஸ்னு ஒன்று வச்சோம் பார்த்தீங்களா, அங்கே தான் அது ரீசனாக இருக்கும். புரியுதா நான் சொல்கிறது? அவர் சிகரெட்டே பிடிக்காத ஒரு ஆளாக இருப்பார், அது சரக்குனா என்னன்னே தெரியாத ஒரு ஆளாக இருப்பார், ரொம்ப கரெக்ட் டைமில் வந்து யோகா பண்ணுறவர் சார், கரெக்ட் டைமில் சாப்பிடுவார், தூங்குவார் சார் அப்படின்ற மாதிரி இருப்பார். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே தான் மரபணுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்டர் நாலாக தான் நான் வச்சேன், ஜெனட்டிக்ஸ். அப்போ ஜெனட்டிக்ஸ் போது பார்த்தீங்கன்னா நிறைய எல்லாருக்குமே வந்து அவங்களோட ஃபேமிலி ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியணும். ஓகேங்களா? எந்த மற்ற ஹிஸ்ட்ரி தெரியுதோ இல்லையோ, உங்கள் ஃபேமிலியோட ஹிஸ்ட்ரி தெரியணும். நம்மளோட அம்மா அப்பாவுக்கு என்ன மாதிரி நோய்கள் இருக்குது, நம்மளோட தாத்தா பாட்டிக்கு என்ன மாதிரி நோய்கள் இருந்தது, நம்ம அம்மா சைடில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி நோய்கள் இருக்குது, நம்ம அப்பா சைடில் இருக்கிறவங்களுக்கு என்ன நோய்கள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷன் தான் நம்மளுக்கும் தெரியும். அந்த தாத்தாலேருந்து ஆரம்பிச்சு அவங்க பசங்க அவங்கள அந்த ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஜீன்ஸ் நம்மளுக்கு தெரியணும். எதுக்கு அப்படின்னா அந்த ஜீன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபெமிலியல் கேன்சர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிஏ பிரெஸ்ட், அதாவது மார்பங்கள் புற்றுநோய் எடுத்துக்கோங்க, இதெல்லாம் ஜீன்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the நோய். அதே மாதிரி லங் கேன்சரில் அடினோ கார்சினோமா ஆஃப் லங்னு எடுத்துக்கோங்க, அதே மாதிரி ஜீன்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய ஒன் ஆஃப் the நோய். இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அப்போ இந்த மாதிரி நோய்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட்னாலேயோ இல்லை பீடினாலேயோ இல்லைன்னா ஆல்கஹால்னாலேயோ இல்லை ஃபுட்டுனாலேயோ வரக்கூடியது கிடையாது, ஜெனட்டிக்ஸ் மியூட்டேஷன்ஸ்னால வரக்கூடியது. அப்போ அந்த ஜெனட்டிக் மியூட்டேஷன்ஸ் தெரியறதுக்கு உங்கள் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, உங்கள் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஸ்ட்ராங்காக தெரியணுன்றது தான் நம்மளோட பார்வையாக இருக்குது. அப்போ நீங்கள் அந்த மாதிரி ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஃபஸ்ட்டே தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் ஏர்லியாகவே பார்த்தீங்கன்னா போய் நீங்கள் வந்து டாக்டர் போய் பார்த்து ஒரு வார்த்தை கொண்டு வராங்க. அந்த வார்த்தை பேர் தான் ஸ்க்ரீனிங். நீங்கள் ஸ்க்ரீன் பண்ணிக்கலாம். அப்போ வந்து இந்த கேன்சர் வந்து உங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசில் வந்திருக்கு அப்படின்னும் போது நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு இருக்கும் போது ஸ்க்ரீனிங்கு போய், சார் என் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் இந்த மாதிரி கேன்சர் இருக்குது, எனக்கு இருக்குமான்னு ஒரு பயம் இருக்குது, வருமானு ஒரு பயம் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா அப்போ ஸ்க்ரீனிங்னு ஒரு ப்ராசஸ் ஆரம்பிக்கும். ஸ்க்ரீனிங்ன்றது என்னன்னா ஒன்றும் கிடையாது, எந்த கேன்சரோ அதுக்கான மரபணுக்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்டிசிடின்னு ஒன்று எடுத்து பார்ப்பாங்க. அப்படின்னா என்னன்னா லோ டோஸ் சிடி ஸ்கேன் அப்படின்னு ஒன்று எடுத்து பார்ப்பாங்க. அதாவது கதிர்வீச்சு குறவாக இருக்கக்கூடிய ஒரு சிடி ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க. எடுத்து பார்த்து அந்த உறுப்பில் வந்து அந்த கேன்சருக்கான ஆரம்பங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்ப்பாங்க.
எதுவுமே இல்லைன்னும் போது நீங்கள் தைரியமாக போங்க சார், ஒன்றும் இல்லை. திருப்பி ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வாங்க அப்படின்னு அனுப்பிச்சிருவாங்க. திருப்பி ஒரு ஒன் டூ இயர்ஸ்க்கு அப்புறம் அவர் வருவார், திருப்பி ஏதாவது நடந்திருக்காங்க. ஸோ அப்போ இந்த பீரியாடிக்கல் ஸ்க்ரீனிங் நம்ம பண்ணிக்கிட்டே போவாங்க. எதுக்கு சார் இதை பண்ணுறாங்கன்னா, சப்போஸ் கேன்சர் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஸ்டேஜ் ஒன், அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்ம நூறு சதவீதம் அதை டோட்டலாக குணப்படுத்த முடியும். அதனால தான் ஸ்க்ரீனிங் முக்கியம். ஆனால் நம்ம அதை கண்டுக்காம விடும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஸ்டேஜ் ஒன்லேருந்து டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு டப்பு டப்புன்னு ஸ்டேஜ் மாறும் போது, அதுவும் ரொம்ப குறுகிய காலத்தில் மாறிடும் போது, அப்போ வரும்போது அந்த பேஷண்ட்டை காப்பாற்ற முடிய மாட்டேங்குது. அப்போ அவருக்கு இறப்பு சதவீதம் அதிகமாயிடுது. அதனால தான் வந்து இந்த ஸ்க்ரீனிங்ன்றது ஏர்லி டிடெக்ஷன் ஆஃப் கேன்சருக்குன்றது முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்குன்றதான் நம்ம பார்வையாக இருக்கு.
இன்னைக்கு வந்து அதிகமாக பேசப்படுறது வந்து லங் கேன்சர் தான். இதுக்கு முன்னாடி அவ்வளோ கிடையவே கிடையாது.
ம் ம்
அதிகமான லங் கேன்சர் நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக அதில் பேசும்போது கணையத்தை தான் நிறைய டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க.
கணையம் ஆ ஓகே
லங் கேன்சரை பேசும்போது கணையம்னு ஒன்று இருக்குது, அதுதான் ஃபர்ஸ்ட் டிஃபெக்ட் ஆகுது அப்படின்றாங்க.
ம்
ஸோ அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் நீங்கள் சொல்கிறது ஆல்கஹால் மட்டும்தானா, இல்லை அதை தாண்டி வேறு ஏதாவது ரீசனும் இருக்கா?
ஓகே, லங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற முக்கியமான காரணங்கள் இருக்கு, கணையத்துக்கு வேற முக்கியமான காரணங்கள் இருக்கு. இப்போ லங்ஸுக்குன்னு சொல்லிட்டு கேன்சருக்கு ரொம்ப முக்கியமான காரணம் வந்து ஸ்மோக்கிங் தான், சிகரெட் ஸ்மோக்கிங் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இதை தாண்டி வந்து ஜெனட்டிக்ஸ் நான் சொல்லக்கூடியது, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு லேடிக்கு லங் கேன்சர் வருது, அவங்க சிகரெட்டே பிடிச்சது இல்லை அப்படின்னும் போது இதுதான் அடினோ கார்சினோமா ஆஃப் லங்குன்னு சொல்லுவோம். அது ஜெனட்டிக்ஸ்னால வரக்கூடியது. ஆனால் வந்து சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு ஒரு கேன்சர் வருதுன்னா அது வந்து ஸ்குவாமஸ் செல் மற்றும் ஸ்மால் செல் வந்து இது ரெண்டு டைப் வந்து நுரையீரலில் வரக்கூடிய lung cancer. So smoking, air pollution, இது ரெண்டு தான் வந்து ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட். இதை தாண்டி ஒரு சில என்வாயர்மெண்டல் டிஸ்டர்பன்சஸ். இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைனிங் கம்பெனியில் வேலை செய்கிறேன், அங்கே நான் வந்து இந்த கோலை உருக்கிறேன், இதை உருக்கிறேன், இந்த மெட்டல்ஸை உருக்கிறேன், அந்த கேஸ் எல்லாம் நான் வாழ்நாள் ஃபுல்லாக சுவாசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக ரியாக்ஷன் அதிகமாகும். பல்யூஷன் எக்ஸாம்பிள் நல்லா சொல்லிட்டேன், ஒருத்தவங்க பொள்ளாச்சியில் இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்காங்க, யாருக்கு கேன்சர் வரும் நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க. ஸோ பல்யூஷன்ன்றது முக்கியமான ஃபேக்டரை வைக்கிறேன். ஸோ இதெல்லாம் லங் கேன்சருக்கு முக்கியம். ஆனால் நீங்கள் கணையத்து கேன்சர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த லங் கேன்சர்னு சொன்ன அந்த புகை காரணங்கள் எதுவுமே பெருசாக வராது, ஓகேங்களா? பட் ஆனால் வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிகரெட் ஸ்மோக்கிங் வந்து உங்களுக்கு வந்து லங்ஸில் மட்டும்தான் கேன்சர் வரும்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. சிகரெட் ஸ்மோக்கிங் உறுப்பில் நம்ம உடம்புல இருக்கிற பல்வேறு இடத்துல கேன்சர் உண்டாக்கும். ஏன்னா அந்த டார் ரத்தத்தில் கலந்து, அந்த டொபாக்கோ ரத்தத்தில் கலந்து வேற வேற உறுப்புகளையும் பாதிக்கும். இப்போ கிட்னி கேன்சருக்கு நீங்கள் எடுத்து பாருங்க, முக்கியமான காரணம் தான் ஸ்மோக்கிங்னு இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கணையத்து கேன்சர் பாருங்க, அதுலேயும் ஒன் ஆஃப் the காரணம் ஸ்மோக்கிங்னு இருக்கும். புரியுதா நான் சொல்றது? ஸோ லங்ஸ் கேன்சருக்கு மட்டும் கிடையாது, இப்போ உணவு குழாய் கேன்சர், வயிறு கேன்சர், கிட்னி கேன்சர், கணைய கேன்சர் எல்லாத்துக்குமே ஸ்மோக்கிங் ஒரு காமன் ஃபேக்டராக வந்து அமையும். ஸோ நம்ம நம்ம புகை இருக்கிறதுனால லங்ஸ் ஈஸியாக பாதிக்கப்படலாம், ஆனால் ரத்தத்தில் கலக்கிறதுனால வேற இடத்துக்கு மூலம் பாதிக்கப்படுறதுக்கு முக்கியமான காரணங்களாக அது அமையுது. அப்புறம் அதை தாண்டி கணையத்துக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கிரானிக் ஆல்கஹாலிசம், அதாவது ரொம்ப நாள் வந்து மது பழக்கத்தில் அதிகமாக இருக்கிறவங்க வந்து கணையம் வந்து கெட்டு போய் கிரானிக் பேங்க்ரியாடைட்டிஸ் போய் ஸ்காரிங் மாதிரி ஆகி ஃபைப்ரோசிஸ் மாதிரி ஆகி சுருங்கி போய் கேன்சராக மாறுறதுக்கு ஒரு தன்மை இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பித்தப்பை கல்கள், கால் பிளாடர் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு இந்த பேன்கிரியாஸை உடனே டேமேஜ் பண்ணி அதை கிரானிக் பேன்கிரியாட்டிஸாக மாற்றி நம்மளுக்கு கேன்சராக மாறதுக்கு ஒரு மைல்டு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் நம்ம வந்து போடலாம். ஸோ மற்றபடி லங் கேன்சருக்கும் கணையத்து கேன்சருக்கும் டைரக்ட் லிங்க்ன்றது கிடையாது அப்படின்றத நான் சொல்கிறேன். லங் கேன்சரை தனியாக பார்க்கணும், கணையத்து கேன்சரை தனியாக பார்க்கணும். இப்போ லங்ஸில் கேன்சர் நடந்தால் அது வேறு இடத்துல பரவுது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது முக்கியமாக மோஸ்ட் காமனாக பரவுறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரல், அப்புறம் கிட்னிக்கு மேலே இருக்கிற அட்ரினல்னு ஒரு உறுப்பு, அப்புறம் எலும்புக்கு, இங்கெல்லாம் தான் மெயினாக பரவுமே தவிர கணையத்துக்கு ரொம்ப லாஸ்ட்டாக தான் பரவும்.
இப்போ முக்கியமான ஒரு கொஸ்டின் சார், இந்த ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க, ஆல்கஹால் பண்ணுறவங்களுக்கு வந்து கேன்சர் வருது அப்படின்னா என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இந்த ரெண்டு யூசர்ஸ்க்கு வந்து தெரியும்?
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து நம்ம வந்து இந்த சிம்டம்ஸ் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு இதுவாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சிம்டம்ஸ், இன்னொன்று உறுப்பு சார்ந்த சிம்டம்ஸ்னு பிரிச்சுக்கலாம். ஜென்ரல்னா என்னன்னா எந்த கேன்சராக இருந்தாலும் இந்த அறிகுறிகள் பேசிக்காக இருக்கும். என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா முதல்ல வந்துட்டு அன்யூஷுவல் வெயிட் லாஸ். எதுனே என்னன்னே தெரியாம திடீர்னு உடம்பு வந்து வெயிட் குறைஞ்சிக்கிட்டே போயிடுச்சு, ஒரே மாசத்துல ஆறு ஏழு கிலோ குறைஞ்சிட்டா என்னன்னே தெரியலையப்பா என்னப்பாச்சு அப்படின்ற மாதிரி வருது. பசி திடீர்னு எடுக்கவே இல்லை, இந்த ஒரு ரெண்டு மாசமா அவனுக்கு பசியே எடுக்கல அப்படின்றது ரெண்டு. மூணாவது உடனே ஆள்களோட தோற்றங்கள் வந்து வயசான மாதிரி ஒரு காட்சியை கொடுக்குது. ஓகேங்களா? ஏன்னா ஒரு மாதிரி லுக் ஒரு மாதிரி ஓல்டா இருக்கு, லுக்கு ஒரு மாதிரி டல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் எந்த உறுப்பு கேன்சரா இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லுக்கு கொடுக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி வந்து உறுப்பு சார்ந்த அறிகுறிகள். இப்போ உறுப்பு சார்ந்த அறிகுறிகள்னா இப்போ எனக்கு லங்ஸ்ல கேன்சர் இருந்ததுன்னா அப்போ எனக்கு என்ன அறிகுறிகள் வரும்? இரும்பல், இரும்பும் போது ரத்தம் வந்து நான் எடுக்கிறேன், இரும்பி ரத்தத்தை எடுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மூச்சு ரொம்ப சிவியர் ஆச்சுன்னா மூச்சு வாங்குறது, அந்த கேன்சர் லங்ஸில் இருக்க வெளிப்பகுதியில் போனால் நெஞ்சு வலி வர்றது, இவ்வளோ தான் நம்மளுக்கு லங் கேன்சரில் அறிகுறி வரும். ஸோ இதில் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, நம்ம அறிகுறிகள் அப்படின்னு பின்னாடி போனீங்கன்னா நிறைய டைம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அறிகுறிகள் பின்னாடி போனீங்கன்னா நிறைய பேஷண்ட் ஸ்டேஜ் ஃபோரில் தான் நம்மக்கிட்ட வராங்களே. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு இரும்பல் அப்படின்ற, ஏன் ஒரு சும்மா இன்ஃபெக்ஷன் ஆனால் கூட தான் இருமல் வரும், ஒரு சளி பிடிச்சா கூட தான் இருமல் வருது, ஒரு அலர்ஜி வீசிங் தூசி போட்டால் கூட தான் இருமல் வருது. அப்போ எல்லா இருமலும் கேன்சர் இருமல் நம்ம கணக்கு எடுத்துக்க முடியுமா? நான் சொல்றது புரியுதா? அப்போ அதனால தான் நான் சொல்றேன், இந்த அறிகுறிகளுக்கு பின்னாடி கேன்சரை ரொம்ப நம்பாதீங்க. கேன்சருக்கு வந்து நீங்கள் அறிகுறிகள் பின்னாடி போனீங்கன்னா நீங்கள் ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்ன்றது தான் என்னோட பார்வையாக இருக்குது. அப்போ கேன்சர் நீங்கள் அப்படி அணுகணும்னா, உன்னோட கெட்ட பழக்கங்கள் உனக்கு தெரியும், உன்னோட ஃபேமிலி ஹிஸ்ட்ரி உனக்கு தெரியும், உங்களோட ஜெனட்டிக்ஸ் உங்களுக்கு தெரியும் அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் ஆங்கிளில் போகிறது தான் எப்பவுமே வந்துட்டு நம்மளுக்கு நல்ல சேஃப் பிளேயிங் கேமாக இருக்கும். ஒரு கேம் விளையாடுறோம்னா நம்ம சேஃபாக ப்ளே பண்ணணும்ல சார். அந்த சேஃப் பிளேயிங்க்கு நான் சொல்கிற ஆங்கிள் தான் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் சொல்கிற ஆங்கிளில் வந்து நீங்கள் சிம்டம்ஸ் இப்போ என்னென்ன அறிகுறிகள் அதை பேஸ் பண்ணி போனீங்கன்னா நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவாங்க, இல்லை தேவையில்லாமல் பயந்துக்குவாங்க. இப்போ வந்து எனக்கு இருமல் இருக்குது, ஐயோ எனக்கு கேன்சரா அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பயம் பதபதிப்பு அதிகமாகும். ஏன்னா ஒரு சளி பிடிச்சா கூட தான் இருமல் வரப்போகுது. புரியுதா நான் சொல்றது? ஸோ அதனால தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களோட ஹிஸ்ட்ரியை பேஸ் பண்ணி நீங்கள் போகிறது கரெக்டாக இருக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம கேன்சருக்கு ரொம்ப ஃபேமஸான இன்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா நம்ம அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட், புற்றுநோய் இன்ஸ்டியூட். அந்த கூட்டுறபுரம் சிக்னலில் லைட் எடுக்கும் போது ஒரு பெரிய ஃப்ளெக்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த பெரிய ஃப்ளெக்ஸில் வந்துட்டு இந்த வருஷத்துக்கு ஒரு முக்கியமான கோட் எழுதியிருப்பாங்க, ரொம்ப அற்புதமான கோட். என்ன எழுதியிருப்பாங்க பாருங்க, don't fight cancer, don't try to cure cancer, பட் அதாவது என்ன சொல்கிறான்னா, கேன்சரோட சண்டை போடணும்னு நினைக்காத, கேன்சரோட வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சரி பண்ணிடணும்னு நினைக்காத, but try to prevent cancer அப்படின்றான். ஆனால் கேன்சரை தடுக்கிறோன்னு நினை அப்படின்றான். அப்போ என்ன சொல்கிறேன்னா, கேன்சர் வந்துருச்சுனாலே வந்துட்டு நம்மளுக்கு ஸ்டேஜுங்க டக்குன்னு நீங்கள் வரும்போதே லேட்டாக தான் வரீங்க. அப்போ அந்த டைமில் சண்டை போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, க்யூர் பண்ணுறது கஷ்டமாக இருக்குப்பா, பேஷண்ட் போயிடுறான்ப்பா. அப்படின்னும் போது வரத்துக்கு முன்னாடியே ஏன்ப்பா நம்ம தடுக்க நம்ம முயற்சி எடுக்கக்கூடாது அப்படின்றது தான் அவன் லாஸ்ட் என்ன பெருசாக கொடுத்துருக்கான். But let's try to prevent கேன்சர்ன்றான். அந்த ப்ரிவென்டிங் கேன்சருக்கு தான் நான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போது எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா எனக்கே தெரியும், ஒரு இருபது வருஷமாக சிகரெட் பிடிக்கிறமே போய் பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி ஏர்லியாகவே. இப்போ எக்ஸாம்பிள் நான் டுவெண்ட்டி இயர்ஸில் பிடிக்க ஆரம்பிக்கிறேன்னா, நான் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லேயே போயிட்டு ஒரு வாட்டி ஒரு சிடி ஸ்கேன் எடுத்து லங்ஸ்லாம் கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு உடனே ஸ்மோக்கிங் அதோட ஸ்டாப் பண்ணிட்டு ஸ்மோக்கிங் சிசேஷன் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் செக் பண்ணிட்டு எதுவும் இல்லைல்ல அப்படின்னா வந்துட்டு I will be little bit happy. புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? அதே மாதிரி வந்து ஒருத்தவங்க நல்லா ஆல்கஹால் குடிக்கிறாங்கன்னும் போது அவங்க உடனே போயிட்டு ஐயோ ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா நம்ம டெய்லி இப்படி சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் பார்த்து ஒரு அல்ட்ராசவுண்ட் எடுத்து வ- வயிற்றுக்கு ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு லிவர்லாம் நார்மலாக இருக்குல்ல, லிவர்லாம் ஒன்றும் சுருங்கி போகல, லிவரில் கேன்சர் ஓகே ஸ்க்ரீன் ஓகே. எனக்கு ஜெனட்டிக்காகவே ஃபேமிலியில் இந்த கேன்சர் வருது, ஆன்காலஜிஸ்ட் சார் இந்த மாதிரி ஃபேமிலியில் எனக்கு இந்த மாதிரி கேன்சர் ஹிஸ்ட்ரி இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ஒரு எல்டிசிடி எடுத்துட்டு அந்த மார்க்கர்ஸ் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு இல்லை சார் எல்லாம் நெகட்டிவ், your all கிளியர்னா you are screened. இந்த தான் நம்ம இந்த ஸ்க்ரீனிங் விழிப்புணர்வை தான் வந்துட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதை தான் கேன்சர் இன்ஸ்டியூட்ஸும் ப்ரமோட் பண்ணுது. டாடா மெமோரியலில் ஆரம்பிச்சு அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட் வரைக்கும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனிங், ப்ரிவென்ஷன், ஏர்லி டயக்னோசிஸ், அதாவது சீக்கிரம் கண்டுபிடிங்க, தேடி கண்டுபிடிங்க, ப்ரிவென்ட் பண்ண பாருங்க, இந்த ஆங்கிளில் தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சார் நீங்கள் உங்களுக்கு வந்து கேன்சர் வந்துருச்சுன்னா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செலவும் ரொம்ப அதிகம் சார். ஒரு சாமானியனால வந்து அதை காம இது பண்ண முடியாது. அப்போ சாமானியன் எங்கே போவாங்க? ஒரு ஜிஹெச்சுக்கு போகிறாங்க. ஜிஹெச்சுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா உனக்கு கூட்ட நெரிசல் எவ்வளோ பேர் தான் ஜிஹெச் பார்க்க முடியுது, ரொம்ப அதிகமாகுது. ப்ளஸ் டாக்டர்ஸ் பற்றாக்குறை இருக்குது. இதை தாண்டி வந்து கேன்சர் மருந்துகள் வந்து கவர்மெண்ட் ஃப்ரீயாக கொடுக்கணும் மக்களுக்கு. எங்க ஜிஹெச்சுக்கு போகிறாங்க. அப்போ கவர்மெண்ட் மக்களுக்கு ஃப்ரீயாக அந்த கேன்சர் மருந்து கொடுக்கணும்னா ஒரு ஒரு மருந்து விலையை நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா ஆகுது. புரியுதா நான் சொல்றது? ஒரு கீமோதெரப்பி ஒரு சைக்கிள் முடிச்சுட்டு போறாங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா. சில கீமோதெரப்பி நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா. ஆனால் யார் பேர் பண்ணணும்? கவர்மெண்ட் பேர் பண்ணுது. அப்படின்னும் போது எவ்வளோ எக்கனாமிக்கலாக நம்மளுக்கு அது லாஸ் ஆகுது பாருங்க. அப்போ அந்த கேன்சர் நோயை நம்ம ப்ரிவென்ட் பண்ணிட்டோம்னா, ஒரு சின்ன சிடி ஸ்கேன் ரெண்டாயிரம் ரூபாய், அது கவர்மெண்ட் ஃப்ரீயாக எடுக்கிறாங்க, அதை எடுத்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிட்டோம்னா, கேன்சர் ஸ்க்ரீனிங்கை ஸ்டார்டிங்லேயே முடிச்சோம்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத பேர்டன்ஸ் குறையுது. பேஷண்ட் உயிருக்கும் பிரச்சனை இல்லை, நம்ம டாக்டர்ஸுக்கும் லோடு கம்மி, கவர்மெண்ட்டுக்கும் நிறைய மருந்துங்க செலவழிக்கணும்னு பிரச்சனை இல்லை, ஒரு ஹாப்பியான ஒரு ஃபேமிலியாக இருக்கலாமே அப்படின்றது தான் இந்த ஸ்க்ரீனிங்கோட கான்செப்டை நம்ம பேசுகிறோம்.
ஒரு லாஸ்ட் கொஸ்டின், இப்போ காமன் பீப்புளுக்கு நீங்கள் சொல்லிவிடுங்க, ஒரு இயர்லி ஒன்ஸ் வந்து எல்லாருமே சொல்கிறாங்களே காமனாக நீங்கள் ஒரு டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாதிரியான டெஸ்ட்டு இயர்லி ஒன்ஸ் எடுத்தால் நம்மளை நாமளே கொஞ்சம் ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்?
Yes sir. இந்த கேன்சர் ஆங்கிள் தானே கேட்குறீங்க?
ஆமாம்.
ஓகே, இப்போ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் திருப்பி வந்து நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, இந்த இடத்துல வந்துட்டு நான் மக்கள்கிட்ட வந்துட்டு எந்த விதமான வியாபார நோக்கத்தோட பேச விரும்பல. ஏன்னா சில நேரத்தை தப்பாக புரிஞ்சுக்கப்படுது. பார்த்தீங்களா அந்த டாக்டருங்க இந்த மாதிரி சும்மா டெஸ்ட் மாஸ்டர் செக்கப்னு ஆரம்பிக்கிறாங்க, மாஸ்டர் செக்கப் ஒரு ஸ்கேம் ஆமே அப்படின்னு சொல்லிட்டு நியர் ஆனாலும் கூட ஒரு இன்டர்வியூல நடந்துகிட்டு இருந்தது. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, இந்த இடத்துல வந்துட்டு நான் வந்து எல்லாரும் போய் இதை எடுங்க அப்படின்னு நான் எங்கேயுமே சொல்லலை, சொல்லவும் மாட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட காசு வேஸ்ட். புரிஞ்சா நான் சொல்கிறது? பட் ஆனால் ஏதாவது ஒரு ஃப்ரீ முகாம் போடுறாங்க, இல்லை கவர்மெண்ட் ஒரு ஃப்ரீ ஆப்பர்ச்சுனிட்டி தராங்க, ஒரு ஃப்ரீ ஸ்க்ரீனிங் இருக்குன்னா நீங்கள் அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஃப்ரீயாக பண்ணி தரேன்றான், ஃப்ரீயாக பண்ணாலும் போய் செக் பண்ணிக்கோங்க. ஓகே. ரெண்டாவது, காசு கொடுத்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா யார் போய் பண்ணணும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா எல்லாருமே போயிட்டு நான் கேன்சருக்கு செக் பண்ணுறேன்னு ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து ஒரு வியாபாரம் மாதிரி ஆகிடும். அது தேவையே கிடையாது. இங்கே இங்கே யார் ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டாக செக் பண்ணணும்னு மட்டும் சொல்கிறேன், அவங்க மட்டும் ஸ்க்ரீன் பண்ணுங்கள் உங்கள் வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் ஆல்ரெடி திருப்பி திருப்பி சொன்ன மாதிரி உங்கள் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு யாருக்காவது கேன்சர்ஸ் இருந்தது, ஜெனட்டிக் கேன்சர்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கட்டாயம் அலர்ட்டில் இருங்க. யங் ஏஜ் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுலேயே போய் பார்த்துடுறது பெட்ரு. ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப லேட் ஆகிட்டு ஐம்பது வயசு அறுபது வயசில் போகிறதுன்றது வந்து தேவையில்லாத விஷயம். இருபது இருபத்தஞ்சு வயசுலேயே வந்துட்டு நீங்கள் இந்த ஃபேமிலி ஹிஸ்ட்ரி கேன்சர் தான் ஜெனட்டிக்கலாக ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆன்காலஜிஸ்ட்டை போய் பார்த்து இந்த ரிப்போர்ட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி போய் பார்த்துருங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்றத பொறுத்து இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு சில இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்குது, இந்த கல்குவாரியில் வேலை செய்கிறாங்க, இல்லைன்னா இந்த கோல் மைனிங்கில் வேலை செய்கிறாங்க, நிலக்கரியில் வேலை செய்கிறாங்க. இவங்களாம் இருந்ததுன்னா வருஷம் வருஷம் உங்கள் இண்டஸ்ட்ரியே வந்துட்டு உங்களுக்கு ஸ்க்ரீன் பண்ணணும் பண்ணும். இதான் ரூல்ஸ் லா இருக்குது, நம்ம லேபர் லால அது இருக்குது. ஓகேங்களா? ஐஎல்ஓவும் அதை பரிந்துரைக்குது. அந்த மாதிரி உங்கள் கம்பெனி பண்ணலன்னா ஏதோ உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் கேளுங்க, கேட்டு ஏன் எனக்கு வருஷம் வருஷம் வந்துட்டு எங்களுக்குலாம் செக்கப் உண்டு, ஏன் நீங்கள் பண்ண மாட்டேன்றீங்கன்னு கேளுங்க, தவறே கிடையாது. ஏன்னா நிறைய இடத்துல அதெல்லாம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேக்காக கூட கணக்கு காமிச்சிட்டு போயிடலாம். ஆனால் உங்களை பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னா ஒரு கொஞ்சம் வருஷம் நீங்கள் அந்த டஸ்ட்லேயே வேலை செஞ்சு வேலை செஞ்சு அப்புறம் உங்கள் நுரையீரல் பாலாகி கேன்சர் வந்ததுக்கப்புறம் அப்புறம் உங்களை ஸ்க்ரீன் பண்ணவே இல்லைன்ட்டு அப்புறம் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும். ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி நீங்கள் இண்டஸ்ட்ரீஸில் வேலை செய்கிறீங்கன்னா உங்களுக்கான ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டியதும் அந்த கம்பெனியோட வேலை. ஓகேங்களா? அதுக்கு தான் அந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த எம்ப்ளாய்மெண்ட் இன்சூரன்ஸ் ஆக்டே வந்து இருக்கு. ஸோ உங்களை வந்து ப்ரொடெக்ஷன் அந்த ஆங்கிள் என்ன, நீங்கள் அந்த வேலைக்கு செய்றீங்கன்னா உங்களுக்கு அந்த என் நைன்டி ஃபைவ் மாஸ்க்கு, உங்களுக்கு வந்து அந்த கதிர்வீச்சுக்கு வந்து வராமல் இருக்கிறதுக்கு ஷேட்ஸு எல்லாமே அந்த கம்பெனி ப்ரொவைட் பண்ணும். ரெண்டாவது உங்களுக்கு வருஷம் வருஷம் ஸ்க்ரீன் பண்ணணும், எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்கன்னு. இதெல்லாம் பண்ணலன்னா நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் அதை கேட்டு அந்த ஸ்க்ரீனிங்கை பெற்றுக்கோங்க. ரெண்டு. மூணாவது, இந்த கெட்ட பழக்க ஆளுங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சிகரெட் ஸ்மோக்கராக இருந்தீங்கன்னா தெளிவாக வரும், பீடி சிகரெட் இது ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. பீடினா இன்னும் கொஞ்சம் மோசம், அவ்வளோதான். சிகரெட்டு கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் ரெண்டுமே மோசம் தான். இப்போ பீடி சிகரெட் இதை ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ் தாங்க உங்களுக்கு டைம். டென் இயர்ஸ் நீங்கள் ஸ்மோக்கராக இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி இப்போ போய் ஸ்க்ரீன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சில புக்கில் புத்தகங்கள்லாம் கொடுத்துருப்பான் இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் அப்படின்ட்டு. பத்து வருஷத்துல கேன்சர் வந்து பார்த்துருக்கோம். ஸோ டென் இயர்ஸ் தான் நம்ம டைமிங்கு. டென் இயர்ஸாக நீங்கள் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு ஒரு நுரையீரல் டாக்டர் போய் பார்த்து ஒரு வாட்டி ஸ்க்ரீன் பண்ணி பார்த்துக்கிறது இந்த பீடி சிகரெட் ஸ்மோக்கர்ஸ்க்கு இம்பார்ட்டண்ட்டாக நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த புகையில பழக்கம்னு ஒரு சில பேர் இருக்காங்க. அதாவது இந்த ஹார்ன்ஸு ஜென்ரலாக நார்த் இந்தியாவில் அதிகம், பட் ஆனால் சவுத் இந்தியாவில் சில இடத்துல கொஞ்சம் திருட்டுத்தனமாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஹார்ன்ஸு, இந்த புகையில, இந்த பாக்கு இதெல்லாம் போடுறவங்க இருக்கீங்களே, உங்களுக்கும் அதே பத்து வருஷம் நீங்கள் பத்து வருஷமாக அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உடனே போயிட்டு உங்களோட ஓரல் சர்ஜன் இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்டிஸ்ட் கிட்டையாவது போயிட்டு வாயெல்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. உணவு குழாய்கள் எப்படி இருக்குன்னு ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இங்கே தான் உங்களுக்கு கேன்சர் மெயினாக வரும். ஏன்னா வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதெல்லாம் இங்கே தான் புதைச்சி வைக்கிறீங்க. அப்போ இங்கே தான் ஸ்லோவாக வளர ஆரம்பிக்கும். நீங்கள் ஸ்க்ரீன் பண்ணிக்கோங்க. லேடிஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் சொல்லிடுறேன். லேடிஸ்க்கு வரக்கூடிய ரெண்டு இம்பார்ட்டன்ட் புற்றுநோய் வந்து ஒன்று வந்து மார்பகங்கள் புற்றுநோய், பிரெஸ்ட் கேன்சர். இன்னொன்று வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அதாவது சர்வைக்கல் கேன்சர். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால ஈஸியாக தடுக்க முடியுன்றதான் நம்ம பாயிண்டாக இருக்குது. இப்போ மார்பகங்கள் புற்றுநோய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேயே மேமோகிராஃபின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அதை நீங்கள் போய் ஸ்க்ரீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீட்டில் ஏர்லியாகவே கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிம்பிள். நீங்கள் குளிக்கிறீங்களே, நீங்கள் குளிக்கும் போது செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் நீங்களே அழுத்தி பார்த்து ஏதாவது உருள்தான்னு பார்க்கலாம். சின்ன சைஸில் ஏதாவது இருந்தால் கூட உடனே நீங்கள் டவுட்னா போயிடலாம். இது வந்து லேடிஸ்க்கு. அதே மாதிரி இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது தடுக்கக்கூடிய ஒரு புற்றுநோய். ஏன்னா இதுக்கு தடுப்பூசி இருக்குது. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வந்து வரதுக்கு முக்கியமான காரணம் human papilloma virus sixteen and eighteen, H P V sixteen eighteen. அப்போ இதுக்கு அகேன்ஸ்டாக ஹெச்பிவின்னு ஒரு வேக்சின் இருக்குது. அப்போ இந்த தடுப்பூசியை கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கணும். உங்கள் மகப்பேறு டாக்டரோ இல்லை ஜெனரல் மருத்துவரோ போய் பார்த்து இந்த தடுப்பூசி போட்டிங்கன்னா கர்ப்பப்பை புற்றுநோய் வரதுக்கான சான்சஸ் குறையுது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த இம்பார்ட்டண்ட்டான ஆங்கிளில் நான் ஒரு ஸ்க்ரீனிங் ஐடியாஸ் கொடுத்துருக்கேன். இதை தான் மக்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் லைனாக எடுத்து ஸ்க்ரீன் பண்ணிக்கோங்க, ப்ரிவென்ட் பண்ணிக்கோங்க, வரமுன் காப்புங்க அப்படின்றதான் நம்ம பாயிண்டாக இருக்குது.
ஓகே சார், அது அப்புறம் ஆல்கஹாலிக்கு அவங்களுக்கு என்ன டெஸ்ட் அதுன்னு சொல்லிடுங்க.
ஆல்கஹாலிக் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒன்றும் இல்லை சார், அல்ட்ராசவுண்ட் அப்டமன் தான் சார். அல்ட்ராசவுண்ட் அப்டமனில் வந்து வயிற்றுல வந்து அந்த லிவரில் வந்து எப்படி இருக்குது, லிவர் சுருங்கி இருக்கா, ஏதாவது கட்டி மாதிரி ஆயிருக்கான்னு பார்க்குறது. அப்புறம் எல்எஃப்டின்னு ஒன்று செக் பண்ணுவாங்க, லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட். இது ரெண்டு தான் பேசிக்கு. இது ரெண்டுத்துல ஏதாவது அப்நார்மாலிட்டி இருந்ததுனா தான் நம்ம வந்து வயிற்றுக்கு L D C T, low dose C T scan எடுத்து பார்க்கணும். இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. ஸோ ஆல்கஹாலிக்காக நீங்கள் இருக்கீங்க, ஓவர் ஒரு ஃபைவ் டென் இயர்ஸாக குடிச்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அல்ட்ராசவுண்ட் அப்டமன் மற்றும் எல்எஃப்டியை வந்து பாருங்கள். ஏன் அப்படின்னா அந்த ஆல்கஹால் வந்து முதல்ல எடுத்தாலும் கேன்சர் கிரியேட் பண்ணாது. முதல்ல ஃபேட்டி லிவர் ஒரு கண்டிஷனை கிரியேட் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிவர் சிரோசிஸ்ன்னு சொல்லி நுரைய இந்த லிவர் வந்து சுருங்கி போகும். அதுக்கு அடுத்தது கேன்சராக மாறிடும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்கீங்கன்றதை நீங்கள் அல்ட்ராசவுண்ட் அப்டமன் எடுத்து பார்க்கறது நல்லது.
நன்றி டாக்டர். நன்றி டாக்டர்.
வாய்ப்புக்கு நன்றி சார்.
நன்றி.